முல்லைத்தீவு முத்தையன்கட்டுக்குளம் இடது கரையில் உள்ள இராணுவ முகாம் ஒன்றை அப்புறப்படுத்தும் செயற்பாடுகள் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கிருக்கும் தேவையற்ற தகரங்கள் உள்ளிட்ட பொருட்களை எடுத்துச் செல்ல அந்த பகுதியிலுள்ள 5 இளைஞர்கள் நேற்று முன்தினம் இரவு 11:30 மணி அளவில் குறித்த இராணுவ முகாமுக்கு இராணுவ அனுமதியின்றி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இராணுவ முகாமுக்குள் அனுமதியின்றி செல்வதை அவதானித்த இராணுவத்தினர் அவர்களை தடுக்க முற்பட்ட போது 5 பேரும் தப்பிச் சென்றதுடன் அவர்களில் மூவர் இராணுவ முகாமுக்கு பிற்பகுதியில் உள்ள முத்தையன்கட்டு குளத்தில் குதித்துள்ளதாக போலீசார் மேலும் கூறினர். மூவரில் ஒருவர் காணாமற் போயிருந்த நிலையில் காணாமற் போனவரை தேடும் பணிகள் கடற்படையின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நபர் குளத்திலிருந்து இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டார்.
கத்தனை சத்தம் கேட்க ஐயோ ஐயோன்னு கத்தனை சத்தம் கேட்க எங்கள் மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தது, இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க, ஆமி கணக்கு பேர் பிடிச்சி கத்துதுகள், ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எல்லாரும் எழுப்பி ஓடி வந்தோம். நாங்கள் வைக்கக்குள்ள எங்களை பேரனோரால தான் வெறுமையோட வச்சிருந்தோம். அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம். கணக்கு ஆமி ஒரு ஆக்களும் அவ்வளோ பேர்த்தும் கொட்டன் கையில் எல்லாரும் டோர்ச்சி போன் டோர்ச்சி வச்சிருந்தீங்க, மற்ற டோர்ச்சும் வச்சிருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்க களவெடுக்க வந்தோன்னா அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் வர சொல்லி தானே வந்தவங்க, இழுத்து கொண்டு போக. அப்போ நாங்கள் போய் ஆளை நாங்கள் பைபாஸில் தான் அவையில தள்ளி விழுத்தி தான் போய் நாங்கள் பறிச்சு கொண்டு வந்தோம்.
இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு நேற்று முன்தினம் இரவு அமைதியின்மை ஏற்பட்டது. இதனிடையே குறித்த சம்பவம் தொடர்பில் 3 இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. போலீசார் முன்னெடுக்கும் எந்தவொரு விசாரணைக்கும் தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக உள்ளதாக இராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் WS Gamage தெரிவித்தார்.